இருக்கிறார். அவரை நீ நினைத்து பார்க்கும் பொழுது, அவரை அப்பா என்று கூப்பிடும் பொழுது அவர் உனக்கு பதில் கொடுக்கிறவராய் இருக்கிறார். உன்னுடைய தனிமையான நேரத்திலே உன்னுடைய இருதயத்திலே நீ சொல்லு, ஏசப்பா இந்த நேரத்திலே நான் உம்மை வாஞ்சிக்கிறேன் ஆண்டவரே, நீர் என்னுடைய வாழ்க்கையிலே இருக்கிற துன்பத்தை மாற்றுவீர் என்பதை நான் நம்புகிறேன், என் வாழ்க்கையிலே இருக்கிற கஷ்டத்தை மாற்றுகிறேன் என்பதை நான் நம்புகிறேன் என்று சொல்லும்போது அது நிச்சயமாக மாறும். பிரியமானவர்களே, அவர் இந்த உலகத்திலே, இந்த உலகத்தார் நினைக்கலாம் இது அசாத்தியம் என்று, உங்களை பார்த்து சொல்லலாம் இது சாத்தியமே இல்லை, உன்னுடைய வாழ்க்கையிலே இது நடக்கவே நடக்காது என்கிற காரியங்களை இந்த உலகத்தார் உன்னை பார்த்து சொல்லலாம். பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்து சர்வ வல்லவராய் இருக்கிறார். அவர் அசாத்தியமான காரியங்களை சாத்தியங்களாக மாற்றுகிறவராய் இருக்கிறார். இன்றைய நாட்களிலே அந்த அசாத்தியமான காரியங்களை சாத்தியமாக மாற்றுகிற தேவன் இயேசு கிறிஸ்து இந்த இடத்திலே தேடி வந்திருக்கிறார். பிரியமானவர்களே, நீங்கள் அவரை தேடும் பொழுது, நீங்கள் அவரை விசுவாசிக்கும் பொழுது, உங்களுக்குள்ளாய் ஏற்றுக்கொள்ளும் பொழுது அவர் நிச்சயமாய் உங்களுக்கு பதில் கொடுக்கிறவராய் இருக்கிறார். இன்றைக்கு எங்களுடைய வாழ்க்கையை மாற்றின தேவன் உங்களுடைய வாழ்க்கையை மாற்ற வல்லவராய் இருக்கிறார். உங்களுடைய இருதயங்களை நீங்கள் யோசித்துக் கொள்ளுங்கள். நீங்கள் தேவனுக்கான ஒரு இடத்தை கொடுக்கும் பொழுது நிச்சயமாய் உங்களுடைய வாழ்க்கை மாறும். இந்த உலகத்தார் சொல்லலாம், உன்னை பார்த்து நீ வீணானவன் என்று. ஆனால் ஒரு காரியத்தை நீ நினைவில் வைத்துக்கொள், அவர் ஒருபோதும் உன்னை தள்ளுகிறவர் அல்ல. இந்த உலகத்தில் இருக்கிற சகல ஜனங்களுக்காகவும் தன்னை ஒப்புக் கொடுத்த தேவனாயிருக்கிறார்.